ஹாய், இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து தோசைக்கு மேலே இட்லிக்கு மேலேயும் தூவி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சட்னி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக நெய்யோ தேங்காய் எண்ணெயோ விட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை பொரியல் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, நாலு ஸ்பூன் வெள்ளை எள், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், கடலப்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் ஒரு ஏழு எட்டு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டே கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அந்த மிளகா அந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து நல்லா வறுபட்டு வரணும். இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இது மூணையும் சாரி இது ரெண்டையும் வந்து சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க கைவிடாமல். அப்போ தான் வந்து அடியில் கருகி மேலே கரு மேலே வந்து வறுபடாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நல்லா கருவேப்பிலை எடுத்து கையில் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா உடையணும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டை வந்து தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டும் ஓரளவுக்கு இந்த பருப்போட ஹீட்லேயே நல்லா வறுபட்டு வந்துடும். நீங்கள் கருவேப்பிலை எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா நல்லா தூள் மாதிரி வந்து நுணுங்கிடும். இப்படி நுணுங்கினாலே வந்து போதும். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு வந்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். நான் இதில் வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து பொரியல் பண்ணி காட்டுறேன். நீங்கள் எந்த பொரியல் வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்துருங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் சும்மா ஃப்ளேவருக்கு ஒன்று ரெண்டு போட்டுக்கோங்க எந்த பொரியலாக இருந்தாலும். ஏன்னா நம்ம அந்த பொடியிலே வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துருக்குறோம், அந்த காரமே வந்து போதும். சும்மா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக போட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பச்சை மிளகாய் வெங்காயம் பாதி வதங்கினதும் முட்டைக்கோஸோ நீங்கள் கேரட் பீன்ஸ் அப்புறம் அது என்னது பீட்ரூட் எந்த பொரியல் பண்ணாலும் நீங்கள் வந்து எந்த மசாலாவும் சேர்க்காம மிளகா சேர்க்காம இந்த மாதிரி பொடி சேர்த்தாலே போதும். இப்போ வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு உப்பு லைட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுப்பு சிம்லேயே ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். இது நல்லா ஹாஃப் பாயில் ஆயிரும். பொடி வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து தூவிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எந்த காயில் சொரக்காய் பீக்கங்காய் எந்த பொரியல் வேணாலும் பண்ணலாம். இந்த அளவுக்கு ரொம்ப கொர கொரன்னு இல்லை, லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக. இதில் நெய் விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பாட்டுக்கும் சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு மேலே பொடி இட்லி மாதிரி வந்து தூவி சாப்பிடலாம். பொரியலுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபைவ் இன் ஒன் அந்த மாதிரி தான், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக இந்த பொடி ஒரு நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு லேசாக வந்து மசாலா பொடி வேணும்னா லைட்டாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா நிறையா வந்து போடணுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த பொடியை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி படாமல் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டக்குன்னு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா இது மாதிரி வந்து பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த பொரியல் நீங்கள் தேங்காய் எவ்வளோ போட்டு பண்ணாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.